Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்கள். இவ்வாண்டு கிரக நிலைகள். குரு பகவான் ரிஷபத்தில் மே ஒன்று அன்று திருவோண நட்சத்திரத்தில் அமர்கிறார். கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில், செவ்வாயும் ராகுவோடு இணைந்து மீனத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்ரன், சூரியன், புதன் மேசத்தில். இவ்வாண்டு கிரக நிலவரம். கிரக பார்வைகள். குரு பகவானின் பார்வைகள், சிறப்பு பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது. அதாவது ரிஷபத்துக்கு வந்து அமர்ந்துள்ள குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். இந்த பார்வையில் உங்கள் வீட்டில் ராசியோ லக்னமோ இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும். அதே போல் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகமான சனி பகவான், ஏன்னா நம்ம எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமான நாலு கிரகங்களை தான் பயிற்சியில் நம்ம தொடர்ந்து அதை கண்டினியூட்டியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இவங்க பார்வை என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம பலன்களுக்கு போகலாம். அப்போ சனி பகவான், அப்போ சனி பகவானுடைய பார்வை மூன்று ஏழு பத்து. இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார். இதே போல் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இதே போல் பத்தாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். அப்போ இதுல வந்து சிறப்பு பார்வை பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை, சனி ப சனி இருக்கிற இடம் சிறப்பு அப்படிம்பாங்க. அப்போ சனி வந்து மூன்று ஏழு பத்தை பார்க்குறாரு. கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பான அமைப்பு. அடுத்து ராகு பகவான், ராகு கேது வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஏழு பதினொன்று எப்படி பார்த்தாலும் சரி, ரெண்டு ஏழு பதினொன்று அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தக்கன உள்ள பலன்களை சிறப்பாக செய்யும். அதே மாதிரி கேது, ராகுவோட பலனையே கேதும் செய்வார். இவங்களுக்கெல்லாம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லினா, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு மாதக்கோள்கள், அவங்க ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த நான்கு கிரகங்களும் மிகப்பெரிய கிரகங்கள். இவங்க பெயர்ச்சியும் இவர்களுடைய பார்வையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இவ்வாண்டு சில காலங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து அமர்வதால் இவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு, அந்த நாட்டுக்கு, அந்த மக்களுக்கு ஒரு துன்பத்தையும் மீண்டும் வீழ்ச்சியையும் அப்புறம் ஒரு மீழ்ச்சியையும் கொடுப்பார்கள். ஒவ்வொரு காலங்களும் சனி செவ்வாய் எப்பமெல்லாம் சேர்றாங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சி, ட்ரெயின் ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் நடக்கு. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வாண்டும் அந்த நிகழ்வு நடப்பதால் அரபு நாடுகள், அங்குள்ள கன்றிகள் பாதிப்புக்குள்ளாகும், போர் பதற்றங்கள் நிலவும். இனி பனிரெண்டு ராசிக்குண்டான இவ்வாண்டு குருபெயர்ச்சி பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குருபெயர்ச்சி பலன்கள். துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு ராசியாதிபதி சுக்கிர பகவான் கேந்திரம் பெற்று ஏழில் அமர்ந்து ராசியை பார்ப்பது மிகவும் அற்புதமான அமைப்பு. ராசியாதிபதி கேந்திரம் பெற்று ராசியாதிபதியுடன் துளாராசிக்கு லாபாதிபதியான சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்துள்ளார். அதே மாதிரி துளாராசிக்கு பாக்கியாதிபதியான புதனும் சேர்ந்துள்ளார். இது ஒரு சிறப்பு அமைப்பு. முதல்ல ராசிநாதன் கேந்திரம் பெற்று தன் ராசியை பார்ப்பது மிக மிக அற்புதமான அமைப்புங்க. அதாவது ராசி என்பது உடல். இந்த உடல்நாதனே உடலை பார்ப்பதால் இதுவரை துளாராசிக்காரர்களுக்கு உடலில் இருந்த பிணி பிணக்குகள் அனைத்தும் இந்த குருப்பெயர்ச்சியினால் முழுமையாக விலகும். அதாவது ஒரு அஷ்டமி தினத்தில் நீங்கள் சரியான வைத்தியரிடம் வைத்தியம் எடுத்துக்கொண்டு மாத்திரையை ஊன், அதாவது பஞ்சபட்சி காலங்களில் ஊன் காலங்களில் முதல் முதலில் சாப்பிட்டால் அந்த மாத்திரையே அமிர்தமாகி உங்களுக்கு நீடித்த ஒரு உடல் நலத்தை கொடுக்கும். துளாராசி நேயர்களுக்கு ஏழாம் இடம் என்பது நட்பு ஸ்தானம், ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். அப்போ உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து உச்சம் பெற்ற சூரியன் சேர்வதால் மனைவி இதுவரை வேலையில் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு ப்ரமோஷன் அமையக்கூடிய காலம். ஏன்னா ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம். ஏழில் போய் உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறாரு, அவரோட உச்ச சூரியன் சம்மந்தப்படுறாரு. இப்போ சூரியன்னா கவர்மெண்ட்டு, சூரியன்னா ப்ரமோஷன். அப்போ இந்த மாதிரி வழிகள் உண்டு. அப்படி இல்லையா, இல்லை சார் என்னுடைய மனைவி வேலையை பார்க்கல அப்படின்னா சூரியன்னா மாமனார். அப்போ ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல போய் சுக்கிரன் அமர்ந்து அங்கு சூரியன் இருப்பதால் மனைவியின் அப்பாவின் மூலம் துளாராசிக்காரர்களுக்கு நன்மை கண்டிப்பாக நடக்கும். அருமையான அமைப்பு. அதே மாதிரி ஏழாம் இடம் என்பது நட்பு ஸ்தானம். நண்பர்களால் இப்பொழுது உங்களுடைய வட்டாரம் சிறப்பாக அமைந்து நிறைய உதவிகள், அறிவுரைகள், நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். ஏழாம் இடம் என்பது மக்கள் தொடர்பு, கூட்டாளிகள். அப்போ மக்கள் தொடர்பு ஸ்தானத்திலேயே உங்கள் ராசியாதிபதி அமர்ந்திருப்பதால் மக்களின் தொடர்பில், இல்லை நீங்கள் மக்களுடைய தொடர்பில், இல்லை மக்கள் உங்களுடைய தொடர்பில் ஏதோ ஒரு லிங்க்கு இந்த குருப்பெயர்ச்சி அது மூலியமாக நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். துளாராசிக்கு இரண்டாம் இடம் விருச்சகம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். எப்போவுமே பாவ கிரகங்களுக்கு மூன்று ஆறு பதினொன்று சிறப்பான இடங்க. உங்களுக்கு துளாராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவரான செவ்வாய் பகவான் ஆறில் அமர்வது சிறப்பான வாய்ப்பு. அப்போ இரண்டு ஏழு கூடியவர் ஆறில் அமர்ந்தால் இதுவரை வேலையில்லாத மனைவி மனைவியோ கணவனோ அவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை அமையும். அப்புறம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது மீனமாக வருது. அங்கே ராகு சேர்ந்திருக்கிறாரு. அப்போ கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அது வந்து முஸ்லீம் தொடர்புடைய நாடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா மீனம்னா கடல், அதாவது நீர் ராசி மூணு, கடகம், விருச்சிகம், மீனம். இதில் விருச்சிகம் வந்து ஓடுற நீர், ஆறு.
சாரி கடகம் வந்து ஓடுற நீர் ஆறு, விருச்சகம் வந்து குளம், தேங்கி நிற்கும் குளம், மீனம் வந்து கடல். அப்போ உங்களுடைய ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சர்வீஸ் ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால் இதுவரை மீன துளாராசிக்காரங்களுக்கு மனைவிக்கோ கணவனுக்கோ நல்ல வேலையே அமையல சார் அப்படின்னு இருந்தால் இவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு மாற்றம், வேலை கிடைக்கும். அதே மாதிரி கடல் கடந்து போகணும், எனக்கு விசா கிடைக்கல சார், என்னை கூப்பிட மாட்டேங்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி மிகவும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். கண்டிப்பாக மீனத்தில் இருக்கும் செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து நீர் ராசியில், அதுவும் கடலை குறிக்கக்கூடிய ராசியில் இருப்பதால் கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பை தவிர்க்காமல் பயன்படுத்தி கொண்டால் நல்ல வேலை, நல்ல சம்பளம், நிறைவான வாழ்க்கை அமைய கண்டிப்பாக இது உதவும். அப்போ இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். எப்போதுமே நமக்கு ஆசைகள் எல்லாமே இருக்கும், ஆனால் அதுக்கு அந்த நேரங்கள் வரும்போது தான் அது நடக்கும். அது இப்போ உங்களுக்கு உகந்த காலம். வேலை மூலியமாக வெளிநாடு போகிறதுக்கோ, வெளிநாடு தொடர்பு போகிறதுக்கோ, அது மாதிரி மாற்று மொழி, மாற்று இனம், வேறு மொழி பேசுகிறவங்க, சப்போஸ் நீங்கள் இந்துவாக இருந்தால் கூட முஸ்லீம் நாட்டிலேருந்து அழைப்பு வரலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. எப்பவுமே தெரிஞ்சுங்க, ஆறாம் இடத்துல வந்து ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் இருந்தாலும் அவர் ராகுவோட சேர்ந்துருக்கிறாரு. இந்த ராகு எதுக்காக நான் குறிப்பிட்றேன் அப்படின்னா, ராகு கேது கூட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் சரி அந்த கிரகங்களை பரிமளிக்க விட மாட்டாங்க. அவங்களுடைய ஃபுல்லாக எனர்ஜி பூரா இவங்க வாங்கி இவங்களாவே அவங்க செயல்படுவாங்க. அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு கண்டிப்பாக அவருடைய காரகத்துவங்களை தான் அந்த செவ்வாயை செயல்பட வைப்பார். அப்போது ஆறாம் இடம் ராகு அப்படின்னா முஸ்லீம் நாடு, முஸ்லீம் கண்ட்ரி, மொழி மாற்றம் பேசக்கூடியவங்களால் நமக்கு வாய்ப்பு உருவாகும். இந்த வேலை வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டாம் இடத்தை உங்களுடைய இப்போ குரு பெயர்ச்சியாகி இந்த ஆண்டில் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. பொதுவாகவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம், தனக்காரகன் குரு பகவானை தான் சொல்லுவோம். அப்போது தனக்காரகன் குரு தனஸ்தானத்தை பார்ப்பதால் இது ஒரு அருமையான ஆண்டாக அமையும். அதுவும் இந்த மாதிரி ரீதியாக இப்போ தனம்னா என்ன சும்மா வந்துருமா? வேலை வாய்ப்பு, தொழில் இது மூலிமா தானே வரும். அப்போ இந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல முறையில் தனம் ஈட்டுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. துலாத்துக்கு மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகோதரஸ்தானம். அப்போ மூணு குடையவர் குரு துளாராசிக்கு எட்டில் அமர்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி பாருங்கள், துளாராசிக்கு மூணு மட்டும் இல்லை, ஆறு குடையவரும் அவர் தான். அப்போ பாருங்கள், முதல்ல சொன்ன பலனுக்கும் இதுக்கும் லிங்க் ஆகும் பாருங்கள். அதாவது ஆறு குடையவர் எட்டில் அமர்ந்தால் மூணு ஆறு கூடிய குரு பகவான் எட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஆறாம் இடங்கிறது வேலை, எட்டாம் இடங்கிறது விபரீத ராஜயோகம். அப்போ வேலை மூலியமாக நமக்கு விபரீத ராஜயோகம். எட்டாம் இடங்கிறது மறைவு, அப்போ வெளிநாடு, கரெக்டா? அப்போது இதுவரை வெளிநாட்டிலிருந்து தகவல் இல்லை சார், நான் ஏற்கனவே இருந்தேன் சார், இப்போ கூப்பிட மாட்டேங்காங்க, இல்லை இப்போ தான் சார் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன், விசா கிடைக்க மாட்டேக்கு சார், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, இதெல்லாம் உதறி தள்ளுங்க. இப்போ துளாராசிக்கு வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு பொற்காலம், இதை சரியாக பயன்படுத்துங்க. மே ஒன்றுலேருந்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து வாய்ப்புகள், நல்ல வேலை, நல்ல சம்பளம் உங்களுக்கு தர ஆல்ரெடியாக இருப்பாங்க. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக முஸ்லீம் நபர், முஸ்லீம் நாடு மூலியமாக இது அமையும். இதை சிறப்பாக அமைப்படுத்துபவர்கள் கண்டிப்பாக நல்ல நிலைமையை அமைத்துக் கொள்ளலாம். அப்புறம் மூணாம் இடம் வந்து சகோதரஸ்தானம், சகோதரி ஸ்தானம். இந்த மூணாம் இடத்துக்கு அதிபதி ஆறு கூடையவராகவும் அவராக வந்து எட்டில் இருக்கிறதால், அப்போ எட்டாம் இடம் என்னது? சகோதரியாக இருந்தால் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அப்போ அவங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் தங்கைமார்களுக்கு நல்ல வரன் அமைந்து மாங்கல்யம் திருமணம் அமைவதற்கு இது ஒரு சிறப்பான காலம். அப்போது உங்கள் ஜாதக ரீதியாக இதுவரை உங்கள் தங்கைகளுக்கோ தம்பிகளுக்கோ திருமணம் ஆகாமல் இருந்ததுன்னா இப்போ ட்ரை பண்ண சொல்லுங்கள், அதுக்குண்டான முயற்சி எடுங்க, நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடத்த அதிபதியாக ஆறாம் இடத்த அதிபதியாக வந்து அவர் அவர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு இந்த வாய்ப்பை கொடுக்கும் குரு பெயர்ச்சி, அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். முயற்சி முயற்சி ஸ்தானாதிபதி உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சி, நீங்கள் கொடுக்கும் வாக்கு அனைத்தும் வெற்றியாகும். நாலாம் இடம் சந்திரன். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல சந்திரன் வந்து திக்பலம் பெறுவார். துளாராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது சந்திர பகவான் வந்து நாலில் இருந்து குரு பார்வை பெறார் பாருங்க. அது மட்டுமல்ல, துலாம் ராசிக்கு சந்திர பகவான் பத்தாம் இடத்த அதிபதி. இப்போ பத்தாம் இடத்த அதிபதி கேந்திரம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்குறார். அந்த பத்தாம் இடத்த அதிபதியை குரு பகவான் பார்க்குறார். இது எந்த ஒரு இதை காட்டுது அப்படின்னா நல்லா கவனிங்க. துளாராசிக்காரர்கள் இதுவரை நம்ம வேலை பார்த்தா நல்லா இருக்குமா, தொழில் செஞ்சால் நல்லா இருக்குமா, இப்படி ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்கும். இதில் இப்போ இந்த குரு பெயர்ச்சி ஆனோன்னு தப்பக்குடின்னு சொல்லி தொழிலில் இறங்கிடுவாங்க. ஆனது ஆகட்டும்டா, எது நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு குதிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா துளாராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதி சந்திர பகவான் நாலாம் இடம்ங்கிற இடத்துல இருக்கார் இல்லையா, அது வந்து காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு, அதாவது மேசத்துக்கு பத்தாம் வீடு. அது மட்டும் இல்லை, துளாராசிக்கு நாலில் அமர்ந்து உங்கள் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை அவர் பார்க்க பாருங்க. அவர் தான் பத்தாம் இடத்த அதிபதி. அப்போ பத்தாம் இடத்த அதிபதி கேந்திரம் பெற்று பத்தாம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. அந்த பத்தாம் இடத்த அதிபதியை குரு பகவான் வேற பார்க்க பாருங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தொழில் மட்டுமல்ல, தொழிலுக்கு தேவையான பின்பலம், பேக்ரவுண்ட், அதாவது பணம், ஆளடிமை, தொழிலாளர்கள் அனைத்தும் ஒரு நேரம் உங்களுக்கு சி சிறப்பாக அமையும். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து உங்கள் பத்தாம் இடத்த அதிபதியை பார்க்குறாரு. அப்போ குருனா யார்? தனக்காரகன். அப்போ உங்கள் தொழிலுக்கு ஒரு எஸ்டிமேட் இருக்கும் இல்லையா? ஒரு கோடியிலையும் இருக்கலாம், ஒரு லட்சத்துலேயும் இருக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் உதவி குரு பார்வை இருப்பதால் கண்டிப்பாக கிடைக்கும். இதே சந்திரனுக்கு பன்னிரெண்டில் சனி பகவான் உட்காந்துருக்காரு பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன தொழில் செய்தாலும் சரி, உங்கள் சொல் பேச்சை கேட்டு அந்த வேலையை செய்கிறதுக்கு ஆள் அடிமை அமையும். இதாங்க தொழில் செய்கிறதுக்கு எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு லட்சம் இருந்தால் நான் தொழில் பண்ணிடுவேன், என்கிட்ட பத்தாயிரம் இருந்தால் தொழில் பண்ணிடுவேன், என்கிட்ட பத்து லட்சம் இருந்தால் தொழில் பண்ணிடுவேன். அப்படிலாம் கிடையாது. பணம் இருந்தாலாம் தொழில் பண்ணவே முடியாது, ஆள் அடிமை வேணும். இன்றைக்கி பாருங்கள், தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் இந்திக்காரங்க தான் இருக்காங்க. இது காரணம் என்ன? வேலைக்கு ஆள் இல்லை. அப்போ வேறு நாட்டிலேருந்து கொண்டு வந்துருக்குன்னு இருக்கு இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த துளாராசிக்காரங்களுக்கு தொழில்காரகரான சந்திர பகவான் காலபுருஷனுக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெறுவதால், பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்தையே பார்ப்பதால் தொழில் அமைத்து கொள்ள மிகவும் அற் அற்புதமான காலம். அப்போது தொழில் செய்யணும், எங்கள் அப்பா செஞ்சாங்க, எங்கள் தாத்தா செஞ்சாங்க, நான் செய்கிறது தயக்கமாக இருக்குன்னா தயக்கத்தை தூக்கி தூர போடுங்க. துணிஞ்சு தொழிலில் இறங்குங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்கள் ஜாதக ரீதியாக பத்தாம் இடத்துல உள்ள நட்சத்திரத்துக்கு என்ன நட்சத்திரம் வருது, அதுக்குண்டான காரகத்துவம் என்ன, அந்த கிரகத்தை யார் வலுவாக இருக்கா அப்படின்னு தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக நீங்கள் தொழில் செய்யும் பக்கத்தில் நூறு மடங்கு வெற்றி. அது மட்டும் இல்லை, இந்த அமைப்பில் தொழில் தொடங்குறவங்க தொடர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வந்து க கர்ம கர்மஸ்தானாதிபதி. அவர் லாபஸ்தானத்தில், காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. இது வந்து முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் நிகழும். இப்போ நீங்கள் தொழில் தொடங்கும் போது இனிமேல் முப்பது வருஷம் கழிச்சு தான் அவர் வருவார். அப்போ அடுத்த முப்பது வருஷம் வர நீங்கள் தொடர்ந்து ட்ராவல் பண்ணக்கூடியதுக்கு இந்த கோச்சார அமைப்புகள் மிகவும் சாதகமாக உள்ளது. இதை நல்ல முறையில் பயன்படுத்துங்க. ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல சனி. அப்போ துளாராசிக்கு யோகாதிபதி சனி. அவர் நாலு ஐந்து குடையவர். அப்போ ஐந்துலேயே அமர்ந்திருக்கிறார். இதுவும் ஒரு அற்புதமான அமைப்பு. ஐந்தாம் இடம் என்னது? குலதெய்வம். ஐந்தாம் இடம் குழந்தைகள். ஐந்தாம் இடம் உயர் படிப்பு. ஐந்தாம் இடம் பூர்வீகம். இது அத்தனையிலே இருந்தையும் ஒரு சுப பலனை கொடுப்பாரு. ஆனால் தாமதமாக தான் கிடைக்கும். அதாவது என்ன தாமதம் அப்படின்னா, சனினாலே தாமதங்க.
இந்த மாதம் பிரிக்கிறதுனா ரெண்டு மாதம் கழிச்சு, ரெண்டு மாதம்னா நாலு மாதம் கழிச்சு, ஆனால் உறுதி வெற்றிங்கிறது உங்களுக்கு உண்டு. அப்போ இந்த ஐந்தாம் இடத்தோட காரகத்துவங்களை நீங்கள் அடையக்கூடிய நல்ல நாளாக, அதாவது உங்கள் குழந்தைகள் நல்ல பதவி, நல்ல கல்யாணம், நல்ல குழந்தைகள் எல்லாம் அமையப்பெறுவாங்க. ஐந்தாம் இடம் குலதெய்வம். இதுவரை குலதெய்வத்துக்கு என்னென்ன வேண்டுதல் வழிபாடு சரியாக வழிபடலை, இந்த குற்ற குறையெல்லாம் இப்போ இந்த குருப்பெயர்ச்சியில் நிறைவு செய்யப்படும். ஐந்தாம் இடத்து பூர்வீகம். ரொம்ப நாளாக எங்கள் அப்பா சொத்தையே பிரிக்க மாட்டேங்காங்க, எங்கள் தாத்தா சொத்து அப்படின்னா, ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது தாத்தா. அப்போ ஐந்தாம் இடங்கிறது தாத்தா சொத்தை பிரிக்கலை அப்படின்னா இந்த ஆண்டு அவங்க அவங்களா முன் வந்து சமரசம் பேசி பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு உண்டான காரகத்துவங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆறாம் இடம் சர்வீஸு, நோய், எதிர்ப்பு, கடன். அப்போ ஆறு ஆறில் ராகு, பன்னிரெண்டில் கேது. அதாவது ஆறாம் இடத்துல ராகு அமைவது மிகவும் ஒரு அற்புதமான அமைப்புங்க. அஷ்டலட்சுமி யோகம். அப்போது யாரெல்லாம் துலா துளாராசிக்காரங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அங்கே ராகு அமர்வதால் வேலையில் நல்ல ஒரு மாற்றம், ராகுனாலே மாற்றம், அப்புறம் உயர்வு. அப்புறம் மீனம் வந்து கடல் கடந்த ராசி, அதாவது கடல் ராசி. அப்போ கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு. அப்போ ஆறாம் இடத்து மூலியமாக வேலையின் மூலியமாக நல்ல ஒரு உயர்வு துளாராசிக்காரங்களுக்கு உண்டு. மாற்று இனம், மாற்று மொழி, முஸ்லீம் நண்பர்கள், இந்த மாதிரி ஆறுகளால் நமக்கு அமையும். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். துளாராசிக்கு ராசியாதிபதி சுக்கிரனே ஏழில் போய் அமர்ந்திருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பு. பொதுவாகவே வந்து ராசியாதிபதி எங்கே அமர்ந்தாலும் அந்த இடம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசியாதிபதி களத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால அப்போ களத்திரஸ்தானம் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக, கூட்டு தொழில் மூலியமாக ஒரு சிறப்பை எய்தக்கூடிய ஆண்டு. கூட உச்ச சூரியன் இருக்கிறதுனால இப்போ உங்கள் மனைவி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப நாள் ப்ரமோஷன் கிடைக்கலன்னா இப்போ ப்ரமோஷன் போட்டுருவாங்க. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். இந்த எட்டில் குரு பகவான் உட்காந்துருக்கிறாரு. பொதுவாகவே வந்து எட்டு ஆறு பன்னெண்டு இங்கே குரு அமரக்கூடாதும்பாங்க. ஆனால் துளாராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி எட்டில் உட்காந்துருக்காரு. ஆறாம் இடமே ஒரு கெட்ட இடம். அவர் போய் இன்னொரு கெட்ட இடத்துல அமர்ந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ செய்யக்கூடிய வேலையினால் ஒரு உயர்வு மாற்றம் உண்டு எட்டாம் இடத்தில் குரு அமர்ந்ததால். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியம்னா பதினாறு உங்களுக்கு தெரிஞ்சது, தந்தை. அப்போ துளாராசிக்கு ஒம்பது கூடைய புத பகவான் உங்களுடைய கேந்திரஸ்தானமான ஏழில் அமர்ந்து பாக்கியத்தை மனைவி மூலமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் கூட்டாளி மூலியமாகவும் கூட்டு தொழில் மூலியமாகவும் கொடுப்பாரு. இதை அமைப்பு சிறப்பாக அமைப்படுத்தி அமையப்பெற்று அதை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்.
இந்த பாக்கியஸ்தானாதிபதி ஏழில் அமர்வது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, வெளியூர் வெளிநாடு தொடர்பு இப்பொழுது வரும், அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பத்துக்குடையவர் கடகம், அவர் நாலில் அமர்ந்து பத்தையே பார்க்குறாரு. அப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பத்தாம் இடத்தை பார்த்தாருன்னா இதுவரை துளாராசிக்காரங்க தொழில் பார்ப்போமா வேண்டாமா, அப்பா பார்த்த தொழில் இந்த டிஸ்கஷனில் இருக்கிறவங்க இப்போ துணிஞ்சு செய்யலாம். சனி அங்கே பலமாக இருக்கிறதுனால எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா தொழில் தொடங்கணும்னா பணம் வேணும்னு நினைக்கிறீங்க. அது கிடையாது, ஆள் அடிமை வேணும். நம்ம செய்கிற வேலைக்கு சொல்கிற கேட்க ஆள் வேணும். இப்போ சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால ஆள் அடிமை யோகம் உங்களுக்கு இருக்குது, தொழில் தொடங்கலாம். பதினோராம் இடம் லாபஸ்தானம், சந்தோஷம், நிம்மதி. அப்போ பதினொன்று கூடிய சூரியன் பாருங்கள், துளாராசி ஏழில் உச்சமாக இருக்கிறாரு. அப்போ லாபம், வெற்றி, சந்தோஷம் அனைத்தும் உண்டு. பன்னெண்டில் கேது. பொதுவாக ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் இனிமேல் மறுபிறவியே கிடையாது அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. பன்னிரெண்டாம் இடம் குரு வீடாக அமர்ந்து அங்கே கேது அமர்ந்தால் தான் மோட்சம். இதில் ஒரு தெளிவுபடுத்திங்க. பன்னெண்டில் கேது இருந்தால் என்னென்னா அந்த ஜாதகரை தூங்க விடாத அளவுக்கு அவருடைய தொழில் பிஸியாக்கி விட்டுரும். அப்போ இந்த ஆண்டு நீங்கள் மிகவும் பிஸியாக இருக்கக்கூடிய காலம். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்குறவங்களாம் துளாராசிக்காரங்களாக இருப்பீங்க. நல்லா தூங்குங்க, தூங்குனா தான் சிந்திக்க முடியும், சிந்திச்சாதான் சாதிக்க முடியும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் விநாயகர் வழிபாடு எடுத்துக்கிறது உங்களுக்கு போகக்கூடிய இடங்களுக்கெல்லாம் வெற்றியை தரும். அப்போ இந்த ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும். துளாராசிக்காரங்கள் மேலும் மேலும் வெற்றி வாகை சூட நீங்கள் சிறப்பாக வழிபாடு எடுத்துக் கொடுக்கக்கூடிய தெய்வம் துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான். ரேவதி நட்சத்திரத்தில், அதாவது புதனே புதனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. அப்போ பெருமாள் வழிபாடு எடுத்துக்கிறது மிகவும் சிறப்புங்க. மதுரை மீனாட்சி தாயார் தான் ரேவதிக்கு உண்டான ஸ்தலம். வாய்ப்பு கிடைக்கிறவங்க துளாராசிக்காரங்க ஒரு முறை மதுரை மீனாட்சி தாயார் போய் வணங்கி, உள்ள பதினெட்டு சித்தர் இருக்காங்க, அவங்களையும் வணங்கி வாழ்வை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள்.